வணக்கம். ஸோ பங்குச்சந்தையிலேயே இன்னும் லிஸ்ட் ஆகாத கம்பெனிஸ்லாம் ஷேர்ஸ் வாங்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஸோ பங்குச்சந்தையிலே லிஸ்ட் ஆகாத கம்பெனிஸை வாங்க முடியுமா? எங்கே வாங்கலாம்? வாங்கினா நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா? நிறைய காசு பார்க்கலாமா? இல்லை வந்து அது வந்து ரிஸ்க்கா? அதில் என்னென்ன மாதிரி ரிஸ்க் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து லிஸ்ட் ஆகாமல் இருக்குது. இது எல்லாமே வந்து கூடிய சீக்கிரம் லிஸ்ட் ஆகிற ஸ்டேஜில் இருக்குது, ஒரு 2-3 வருஷத்தில். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம IPL team Chennai Super Kings பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக அதனோட ஷேர் வந்து அன்லிஸ்டட் ஸ்பேஸில் இருக்குது. ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் வந்து செல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சிஎஸ்கே ஷேர்ஸை வெளியில் அவைலபிளாக இருக்குது. ஸோ எப்போ வேணாலும் அது வந்து லிஸ்ட் ஆகலாம். பங்குச்சந்தையில் லிஸ்ட் ஆகும் பொழுது உங்களுக்கு நல்ல கெயின்ஸ் கிடைக்கும். அதே மாதிரி பிக் பாஸ்கெட், பீரா, ஃபார்மீசி, கர்லான் மேட்ரஸ், இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்பெனிஸ் வந்து இந்தியாவில் இருக்குது. இவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இந்தியாவில் இருக்குது. ஸோ இதில் பார்த்துக்கிட்டோன்னா என்னோட பர்சனல் ஸ்டோரி கேட்டிங்கன்னா சிஎஸ்கேயோட ஷேர்ஸ் வாங்குறதுக்கு எனக்கு ஒரு 10 வருஷம் முன்னாடி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. 2015இல். அப்போ வந்து இந்த ஐபிஎல் ஃபிக்ஸிங் இஷ்யூஸ்னால சிஎஸ்கே பேனில் இருந்தப்போ ஐபிஎல் முடிஞ்ச டைமில் சிஎஸ்கே ஷேர்ஸ் வந்து வெறும் 16 ரூபாய்க்கு அவைலபிளாக இருந்தது. என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தார், இந்த மாதிரி சிஎஸ்கே ஷேர்ஸ் வந்து இருக்குது, இந்த மாதிரி ஒரு அன்லிஸ்டட் ஷேர்ஸ்லாம் விற்கிற ஒரு பார்ட்டி இருக்காங்க, அவங்க கிட்ட இருந்து சிஎஸ்கே ஷேர்ஸ் அவைலபிளாக இருக்குது, 16 ரூபா ஒரு ஷேரு, மினிமம் வந்து 5 லட்சமோ 2 லட்சமோ இன்வெஸ்ட் பண்ணோம், 5 லட்சம் சொன்னாங்க, 5 லட்சம் இன்வெஸ்ட் பண்ணோம், இன்ட்ரெஸ்டடாக இருந்தால் சொல்லு அப்படின்னா. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2025இல் இதே சிஎஸ்கேயோட ஷேர் ப்ரைஸ் 16 ரூபாய் இருந்த கம்பெனி 200 ரூபாய்க்கு மேலே இன்னைக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது அகெயின் பப்ளிக்காக இன்னும் லிஸ்ட் ஆகலை, ப்ரைவேட் மார்க்கெட்டில் இந்த ப்ரைஸில் தான் வந்து இருக்குது. இப்போது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் பாருங்கள். 2010 வருஷத்தில் 12 டைம்ஸ் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கு, 1200%. ஸோ 5 லட்சம் போட்டிருந்தோம்னா இன்றைக்கி வந்து அது 65 லட்சமாக இருக்கும். So within a period of 10 years normal shares மார்க்கெட்டில் இருக்கிறத விட ரியல் எஸ்டேட்டை விடையும் அதிகமான ரிட்டர்ன்ஸ் கொடுக்குதா அப்படின்னா ஆமாம் கொடுக்குது. அப்போ வந்து எனக்கு ஒரு ட்ரஸ்ட் ஃபேக்டர் இருந்தது, இதெல்லாம் எப்படி வாங்க முடியும், எங்கே விற்க முடியும், இதெல்லாம் வந்து காசு போய் மாட்டிக்கிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படி இருந்துக்கிறது. ரெண்டாவது அது கேபிட்டலும் நிறைய கேபிட்டல் தேவைப்பட்டது. ஸோ நீங்கள் ஜென்ரலாக அன்லிஸ்டட் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஒரு சின்ன அமௌண்ட் உங்களுக்கு இமீடியட்டாக ஒரு 5 வருஷத்துக்கு தேவையில்லாத அமௌண்ட்டை மட்டும்தான் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். பெரிய அமௌண்ட்டில் பண்ணக்கூடாது. அண்ட் அனதர் ரீசன் பார்த்தீங்கன்னா, என்னோட thesis football clubs Arsenal, Manchester United எல்லாமே, மான்செஸ்டர் சிட்டி எல்லாமே வந்து ரொம்ப பாப்புலரானது. ஆனால் இந்த கம்பெனிஸோட வேல்யூவேஷன்லாம் எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும். ஷேர் ப்ரைஸ்லாம் வந்து பெருசாக ஏறாது. இது வந்து அங்கே இருக்கிற கிளப்ஸ்லாம் பெர்ஃபார்ம் பண்ணாது. பட் இந்தியாவில் ஸ்டோரியே வேறு. ஸோ ஐபிஎல் வந்து every year it keeps growing. So வருஷம் வருஷம் வந்து அதனோட வேல்யூவேஷன் அதிகமாகிட்டே தான் போகுது. வருஷம் வருஷம் டிக்கெட் ப்ரைஸ் ஏற்றுறாங்க, ஆட்ஸ் அதிகமாக கிடைக்குது, ரெவென்யூ வந்து ஃபினாமினலாக ஜென்ரேட் ஆகிட்டே இருக்குது. ஸோ மேபி இப்போ வாங்கினா கூட 10 வருஷம் கழிச்சு இன்னொரு 10 மடங்கு போகலாம். 200லேருந்து 2000க்கு போகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வேறு என்ன, இந்த மாதிரி ஒரு பர்சனல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிது. ஸோ உங்களுக்கு பொட்டென்ஷியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸியாக ரிஸ்கே இல்லாமல் 12 டைம்ஸ் உங்களோட மணியை வந்து மல்டிப்ளை பண்ணிடலாம். இந்த அளவுக்கு வந்து பொட்டென்ஷியல் இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி தான் வந்து UnlistedShares. ஸோ இன்னொரு எக்ஸாம்பிள், ஸோ கோ டிஜிட் அப்படிங்கிற கம்பெனியில் கோலி இன்வெஸ்ட் பண்ணார். ஸோ ஒரு 3-4 வருஷம் முன்னாடி நினைக்கிறேன், கோலி வந்து ரன்னே அடிக்கல. எவ்ரி மேட்ச் 0-0ன்னு அவுட் ஆகிட்டு போயிடுவார். வருவார், ஒரு நிமிஷத்தில் அவுட் ஆகிட்டு போயிடுவார். உடனே இந்த கோ டிஜிட் ஆடை போடுவாங்க. ஸோ எல்லாம் ஏகப்பட்ட மீம் ட்ரெண்ட் ஆகிட்டே இருந்தது. ஒன்று ஆடை நிறுத்துங்க, இல்லைன்னா கோலியை ரன் அடிக்க சொல்லுங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவர் வந்து பர்சனலாக கேபிட்டலையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதனோட பிராண்ட் அம்பாசிடராகவும் ஆகிட்டு அதுக்கு ஆட்ஸும் ஷூட் பண்ணி அது ஐபிஎல்க்கு நடுவில் கிரிக்கெட் மேட்சஸ், இன்டர்நேஷ்னல் மேட்சஸ் நடுவில் அந்த ஆட்ஸும் வந்து டிஸ்பிளே ஆகிட்டே இருந்தது. இந்த கம்பெனி வந்து கோலியை உள்ளே கொண்டு வந்து பிராண்ட் அம்பாசிடராக எடுத்து டிஜிட்டல் இன்சூரன்ஸ் சொல்யூஷன்ஸ் ப்ரொவைட் பண்ணி அவங்க வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆனாங்க. ஸோ லாஸ்ட் இயர் வந்து ஐபிஓவும் வந்து வந்துச்சு. இந்த கம்பெனி பார்த்தீங்கன்னா ஒரு 3500 கோடி வந்து ரைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பப்ளிக்காக வந்து லிஸ்ட் ஆனாங்க. ஸோ லிஸ்ட் ஆகும்பொழுது கோலிக்கு வந்து அவர் இன்வெஸ்ட் பண்ணது என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோலியும் அவங்க அனுஷ்காவும் சேர்ந்து 2.5 crores வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்க இந்த டிஜிட் இன்சூரன்ஸுங்கிற கம்பெனியில். ஐபிஓ வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட 2.5 க்ரோர்ஸோட வேல்யூ ஐபிஓ ப்ரைஸில் 10 கோடி. ஐபிஓ லிஸ்ட் ஆனப்போ அதிகமாக லிஸ்ட் ஆயிருக்கலாம், இன்னும் இன்னைக்கு மேபி அதிகமாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கலாம். ஸோ ஒரு 2-3 வருஷத்தில் அவர் 7.5 crores mint பண்ணார். So again the potential is very huge if you choose the right company. கரெக்டான கம்பெனி சூஸ் பண்ணி அதில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நிறைய பணம் பார்க்கறதுக்கான பொட்டென்ஷியல் நிறைய இருக்குது. ஸோ கோலி வந்து எந்த ஷேரையுமே விற்கல ஐபிஓ வந்தப்போ. அவர் இன்னும் எல்லாத்தையும் ஹோல்ட் பண்ணிட்டு தான் இருக்கார். இன்னும் மல்டிபிள் 100 கோடி ஆகும்னு அவர் எதிர்பார்க்குறாருன்னு நினைக்கிறேன்.
ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையா இருக்குது. ஸோ ஐபிஓ வர்றதுக்கு முன்னாடி ஒரு கம்பெனி நீங்கள் போயிட்டு வாங்கலாம். ஐபிஓ வரும்பொழுது அந்த கம்பெனிக்கு வந்துட்டு அதிகமான ப்ரைஸில் லிஸ்ட் ஆகலாம். ஸோ இமீடியட்டாக உங்களுக்கு ப்ராஃபிட் வரலாம். ஸோ இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டி UnlistedShares நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்பொழுது இருக்குது. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா high growth start ups, high growth கம்பெனிஸில் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ டிப்பிக்கலாக நம்ம 15% இயர்லி க்ரோ ஆனாலே பெரிய விஷயம். 15லேருந்து 30% இல்லை 10% க்ரோ ஆனாலே சில பெரிய கம்பெனிஸ்க்குலாம் பெரிய விஷயம் அப்படின்னு நம்ம வந்து நினைக்கிறோம் சேல்ஸ் க்ரோத்து. பட் இந்த ஸ்டார்ட் அப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா மாதத்துக்கே அவ்வளோ க்ரோத் காமிக்கும். மாதம் 15%, 20%, 30%ன்னு க்ரோ ஆகும். ஸோ க்ரோத் வந்து ரொம்ப ஃபினாமினலாக இருக்கும். சேல்ஸ் ரெவென்யூலாம் வந்து கண்ணா பின்னான்னு வந்து இந்த கம்பெனிஸ்க்கெலாம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதனால் வந்து இதனோட ப்ரைஸ் வந்து 10 டைம்ஸ் 20 டைம்ஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ இதனால் இந்த மாதிரி கம்பெனிஸில் இன்வெஸ்ட் பண்ணால் உங்களுக்கு ரிட்டர்ன் பொட்டென்ஷியலும் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஆப்பர்ச்சுனிஸ்டிக் பெட். நிறையா ரெவென்யூ, நிறையா உங்களுக்கு மணி மல்டிப்ளிகேஷன் பண்ணி தரக்கூடிய, வெல்த் பில்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கிற ஒரு இதுதான். ஸோ இதில் ரிஸ்க்ஸு பார்த்தீங்கன்னா நிறைய ரிஸ்க்ஸ் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் பங்குச்சந்தையிலே பார்த்தீங்கன்னா, அதாவது சின்ன கம்பெனி நீங்கள் வாங்குறீங்க, ஒரு 100 கோடி மார்க்கெட் கேப் கம்மியாக இருக்கிற கம்பெனிலாம் வாங்கினீங்கன்னா உங்களால் இமீடியட்டாக விற்க முடியாது. ரொம்ப நாள் ஆகும், கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் விற்க முடியும். ஏன்னா உங்களுக்கு டிமாண்ட் வர்சஸ் சப்ளை தான். இப்போ நீங்கள் பங்குச்சந்தையில் லிஸ்டான கம்பெனினா அதுக்கு பையர்ஸ் இருப்பாங்க, செல்லர்ஸ் இருப்பாங்க, டப் டப்புன்னு நீங்கள் விற்றுட்டு வந்துடலாம். பெரிய கம்பெனிஸ்னால். இங்கே வந்து அப்படி கிடையாது. நீங்கள் போயிட்டு நான் விற்கிறேன் அப்படின்னு சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த ஷேரை விற்கிறதுக்கு அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு டிஸ்பிளே பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் யாராவது வாங்க ரெடியாக இருக்கணும். இல்லைன்னா ஆப்போசிட்டாக நடக்கும். யாராவது வாங்க வரும்பொழுது உங்ககிட்ட வந்து இந்த ஷேரை விற்கிறீங்களா, இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் அன்றைக்கி 200 ரூபாய்க்கு வாங்கினீங்க, நீங்கள் 250 ரூபாய்க்கு ஒருத்தன் கேட்குறான், விற்கிறீங்களா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ இந்த லிக்விடிட்டி ப்ராப்ளம் வந்து ரொம்ப அதிகம். ஸோ உங்ககிட்டயே வந்து லாக் ஆகிருக்கும். ஸோ அதனால தான் ஒரு 5 வருஷம் 10 வருஷம் தேவையில்லை இந்த காசு அப்படின்னு நினைக்கிற காசை போடுறது தான் பெட்டர். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து பப்ளிக் எக்ஸ்சேஞ்சஸ்லாம் ட்ரேட் ஆகிறதில்ல, நான் இப்போது சொன்னது தான். ஸோ கேபிட்டலும் ரொம்ப நாள் லாக் ஆகிடும். ஸோ செல் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ ரெண்டாவது ரிஸ்க் பார்த்தீங்கன்னா வேல்யூவேஷன். ஸோ இது எல்லாமே கண்ணா பின்னா ப்ரைஸில் தான் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நான் அன்றைக்கி வந்து சிஎஸ்கே 15 ரூபாயே ரொம்ப அதிகம் அப்படின்னு நினச்சேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 200, 200 ப்ளஸ் இப்படி தான் போயிட்டுருக்கு. 2 வருஷம் முன்னாடி ட்ராஃபி வின் பண்ணப்போ 240 வரைக்கும் போச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம அதோட ப்ரைஸ் பார்ப்போம் என்ன மாதிரி மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்ட்டு லேட்டர் இந்த வீடியோ. ஸோ இந்த வேல்யூவேஷன்ஸ் வந்து ஆல்வேஸ் ட்ரிக்கி. நீங்கள் என்ன ப்ரைஸு என்ன வேல்யூவேஷனில் வாங்குறீங்க அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். ஃபார் எக்ஸாம்பிள் ஃபார்ம் ஈஸி எடுத்துக்கோங்க. ஸோ ஃபார்ம் ஈஸி வந்து ஒரு யூனிக்கான இருந்தது. 40 பைஜூஸும் இன்னொரு எக்ஸாம்பிள். ஸோ இப்போ பைஜூஸ் பார்த்தீங்கன்னா 1,87,000 கோடி அந்த கம்பெனியோட மேக்ஸிமம் வேல்யூவேஷன் இருந்தது. அங்கேருந்து இன்னைக்கு ஜீரோ ஆயிடுச்சு. அதே மாதிரி ஃபார்மசி பார்த்தீங்கன்னா 90% வேல்யூவேஷன் குறைஞ்சிருச்சு. 47,600 கோடி இருந்த வேல்யூவேஷன் இன்னைக்கு 3,876 கோடி ஆயிடுச்சு. அதாவது நீங்கள் இந்த வேல்யூவேஷனில் ஒரு 500 ஷேர் வாங்கியிருந்தீங்கன்னா, ஒரு let's say நீங்கள் ஒரு 10,000 ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா, நீங்கள் உங்ககிட்ட வெறும் 1,000 ரூபாய் தான் இருக்கும் அதனோட வேல்யூ. பார்த்தீங்கன்னா ஸ்டீப் ஃபால் 90%க்கும் மேலே விழுந்திருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா ஜீரோவே ஆயிடுச்சு. ஸோ என்ன வேல்யூவேஷனில் நீங்கள் வாங்குறீங்க, என்ன மாதிரி கம்பெனி வாங்குறீங்க, அந்த கம்பெனிக்கு எவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குது, இது எல்லாமே வந்து ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸில் நீங்கள் போய் லாக் ஆனீங்கன்னா உங்களோட கேபிட்டல் முதலுக்கே மோசமாயிடும். ஸோ அடுத்த ரிஸ்க் பார்த்தீங்கன்னா காஸ்ட். ஸோ இப்போ நம்மக்கிட்ட வந்து ட்ரேடிங் ஆகட்டும், இன்வெஸ்டிங் ஆகட்டும், எக்ஸ்சேஞ்சஸ் இருக்குது, பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது. ஜஸ்ட் ஒரு பட்டனை கிளிக் பண்ணி பை செல், பையர் இருப்பான், செல்லர் இருப்பான், டிமாண்ட் இருக்கும். நீங்கள் இந்த ப்ரைஸில் வாங்குறேன்பீங்க, அவன் அந்த ப்ரைஸில் விற்கிறேன்மா, டப்புன்னு விற்றுட்டு போயிடலாம். ஸோ பட் 80s 90ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா நம்ம பிஎஸ்சியில் வந்துட்டு எப்படி நடக்கும்னா வந்துட்டு நீங்கள் எல்லாத்துக்குமே ப்ரோக்கரை டிபெண்ட் பண்ணி தான் இருக்கணும். ஸோ நீங்கள் ஒரு ஷேர் வாங்குறீங்கன்னா இந்த ஷேரை நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் நீங்கள் உங்கள் ப்ரோக்கர் கிட்ட சொல்ல முடியும். ஃபோன் பண்ணி சொல்லுவீங்க. அவர் அதை எடுத்துகிட்டு போயிட்டு பாம்பே ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு கொண்டு போய் கொடுப்பார். அங்கேருந்து ஒரு பர்ச்சேஸ் நடக்கும். பர்ச்சேஸ் நடந்ததுக்கப்புறம் அது வந்து மெட்டீரியலைஸ்டு ஃபார்மேட்டில் ஒரு பேப்பர் டாக்குமெண்ட்டாக எடுத்துகிட்டு வந்து இங்கே கிடைக்கும். ஒரு 7லேருந்து 10 நாள், 3லேருந்து 10 நாள் வரைக்கும் ஆகும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு அந்த ஷேர் வந்து சேர. இது எல்லாமே ஆன்லைன் வர்றதுக்கு முன்னாடி, டிமாட்டுங்கிற கான்செப்டே வர்றதுக்கு முன்னாடி. ஸோ அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ப்ரோக்கர்ஸ்லாம் அப்போ வந்து பயங்கரமாக விளையாடுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஒரு 1990ல் இருக்கிற ஒரு இது பார்த்துக்கோங்க. இப்போ இந்த 19 டிசம்பர் அன்னைக்கு நான் ஒரு ஷேர் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, நான் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணேன்னா உங்களுக்கு ப்ரைஸ் கூட வந்து தெரியாது. அடுத்த நாள் நியூஸ் பேப்பரில் தான் வந்துட்டு அந்த ப்ரைஸ் உங்களுக்கு டிஸ்பிளே பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஹை 122.5, லோ பார்த்தீங்கன்னா 116.25. ஸோ உங்கள் புரோக்கர் கிட்ட நீங்கள் போயிட்டு இந்த ஷேர் நான் வாங்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவன் எப்போவுமே இந்த டேட்டில் 122.5க்கு தான் என்னால் வாங்க முடிஞ்சது, அது கம்மியான ப்ரைஸில் கிடைக்கல அப்படின்றோம். இதே நீங்கள் இதே ஷேரை இன்னைக்கு விற்கிறீங்கன்னா என்ன பண்ணுவான்னா, இந்த 116.25 இந்த ப்ரைஸ்க்கு தான் விற்றேன் அப்படின்னு உங்ககிட்ட சொல்லுவான். உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ நீங்கள் வாங்கினீங்கன்னா அன்னைக்கு என்ன ஹையஸ்ட் ப்ரைஸோ அந்த ப்ரைஸில் தான் வந்துட்டு உங்களால் வாங்க முடியும். ஏன்னா அது எல்லாமே புரோக்கர்ஸ் கமிஷன் எடுத்துப்பாங்க. சேம் வே விற்றீங்கனாலும் அன்னைக்கு என்ன லோ இருக்கோ அதில் தான் விற்க முடியும். நடுவில் என்ன அமௌண்ட்டுக்கு அவன் விற்றான்றது நமக்கு தெரியவே தெரியாது. அந்த டிரான்ஸ்பரன்சியே கிடையாது. அந்த அமௌண்ட் எல்லாம் கமிஷன் போக அடிஷ்னல் இன்கமாக அவனுக்கு போயிடும். ஸோ கிட்டத்தட்ட இதே கான்செப்ட் தான் வந்து இந்த அன்லிஸ்டட் ஷேர்ஸ்லேயும் நடக்கும். இப்போ நீங்கள் சிஎஸ்கே ஷேர் 200 ரூபாய்க்கு இன்றைக்கி விற்குதுன்னா ஒருத்தன் விற்றாலும் நீங்கள் அந்த ப்ரைஸ்க்கு வாங்க முடியாது. இவன் வந்து நடுவில் இருக்கிற அன்லிஸ்டட் ஷேர்ஸ் விற்கிற இன்டர்மீடியரி ப்ரோக்கர் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா சொல்லுவான், 210 அப்படின்னு கோட் பண்ணுவான். அவங்ககிட்ட போயிட்டு 190 அப்படின்னு கோட் பண்ணுவான். ஸோ நடுவில் இருக்கிற உங்ககிட்ட ஒரு 10 ரூபா, அவங்ககிட்ட ஒரு 10 ரூபா எடுத்துப்பான். இந்த காம்ப்ளெக்சிட்டி இருக்குது. முன்னாடி நார்மல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் இருந்த இந்த காம்ப்ளெக்சிட்டி இன்னைக்கு இங்கேயும் இருக்குது. ஸோ அடுத்த ரிஸ்க் பார்த்தீங்கன்னா, ஸோ இது எல்லாமே high growth high risk start ups. So down side potential valuation கண்ணா பின்னான்னு தான் இருக்கும். ஹை ப்ரைஸ் பாயிண்ட்ஸில் தான் உங்களுக்கு கிடைக்கும். விழுகிறதும் இந்த மாதிரி கண்ணா பின்னான்னு விழுகும். ஸோ ரெகுலேட்டரி ரிஸ்க்கும் ரொம்ப அதிகம். எப்போ வேணாலும் செபி ஆகட்டும் அதர் ரெகுலேட்டரி பாடிஸ் வந்து ஏதாவது புதுசு புதுசாக கொண்டு வருவாங்க ரூல்ஸு. அது மூலமாக உங்கள் ஷேர் ப்ரைஸ்லாம் வந்து பயங்கரமாக இம்பேக்ட் ஆகி குறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ இது போக பார்த்தீங்கன்னா ஹோல்டிங் பீரியட் ரிஸ்க்குங்கிறதும் இன்னொரு மிகப்பெரிய ரிஸ்க். ஸோ இப்போ பாலிசி பஜார் ஐபிஓ வர்றதுக்கு முன்னாடி, கரெக்டாக ஐபிஓ வர்றதுக்கு ஒரு 2 வாரம் முன்னாடி பாலிசி பஜாரோட ஷேர்ஸை வந்து விற்றாங்க. ஸோ அது எப்படி விற்றாங்க, என்ன நடந்தது அப்படிங்கிற ரியல் டைம் கேஸ் ஸ்டடி. இப்போ வந்து அப்போ இருந்த அந்த அன்லிஸ்டட் கம்பெனிஸ், UnlistedShares விற்கிற கம்பெனிஸ்லாம் வந்து 1400 ரூபாய்க்கு ஒரு ஷேரை வந்து ஐபிஓ வர்றதுக்கு முன்னாடி விற்றாங்க. ஸோ ஐபிஓ இஷ்யூ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 940 to 980 rupees per share. இப்போ நம்ம என்ன நினச்சி வாங்குவோம், ஐபிஓ அன்னைக்கு இது 980க்கு வர்றது 100% ப்ரீமியமில் லிஸ்ட் ஆகும். 2000 ரூபாய்க்கு லிஸ்ட் ஆச்சுன்னா நான் 1400க்கு ஐபிஓ வர்றதுக்கு முன்னாடியே வாங்கிட்டேன்னா எனக்கு ஒரு ஷேருக்கு 600 ரூபாய் லாபம் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் நிறைய பேர் போயிட்டு ஐபிஓ வர்றதுக்கு முன்னாடி போயிட்டு 4 லட்சம் 8 லட்சம்னு சொல்லி அவங்க லாட்டும் வச்சுருப்பாங்க. மினிமம் 4 லட்சம் கொடுத்தாதான் வாங்கணும். இத்தனை ஷேர்ஸு 1400 ருபீஸ் ஒரு ஷேர், மினிமம் இத்தனை number of shares worth 4 lakhs, இது மட்டும் தான் நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஒரு ரூல் வச்சுருந்தாங்க. நிறைய பேர் போயிட்டு என்ன பண்ணாங்கன்னா ஐபிஓ வர்றதுக்கு முன்னாடி போயிட்டு இந்த மாதிரி இவ்வளோ பெரிய அமௌண்ட் கொடுத்து எல்லாரும் பாலிசி பஜார் ஷேர்ஸை வாங்கினாங்க. லிஸ்ட் ஆகிற அன்னைக்கு அது டபுள் ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு வாங்கினாங்க. ஸோ பட் இதில் என்னென்னா கிரெடிபிலிட்டி அதிகமாக இருக்கும். இந்த UnlistedShares விற்கிற இது நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க. அதில் ஒரு சில இது ஹைலி கிரெடிபிள் கம்பெனிஸ்லாம் இருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது 1202ல தான் ஓப்பன் ஆச்சு. 980 இவங்க கேட்டது 1400க்கு வாங்கி வச்சுருந்தாங்க ப்ரீ ஐபிஓவில். 1200க்கு லிஸ்ட் ஆச்சு. இன்ட்ராடே ஹையே பார்த்தீங்கன்னா 1249 தான் போச்சு, 1400க்கு வரவே இல்லை. ஆக்சுவலாக 4 வருஷம் ஆச்சு 1400 ரூபாய்க்கு இது திரும்ப வரத்துக்கு. ஸோ அப்போ என்ன ஆகும்னா உங்கள் கேபிட்டல் வந்து அப்படியே லாக் ஆகிடும் 4 வருஷத்துக்கு. கம்பெனி நல்ல company, high growth high potential இருக்கிற ஒரு டெக் கம்பெனி. பட் நீங்கள் வாங்கின ப்ரைஸு PreIPOவில் போயிட்டு இந்த ப்ரைஸ்க்கு வாங்கிட்டு 4 வருஷம் அந்த காசை வச்சுட்டு அந்த ஷேர்ஸை வச்சுட்டு என்ன பண்ணணும்னு முடிச்சுட்டு இருக்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஸோ சில இதில் இந்த PreIPO ஷேர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு லாக்இன் இருக்கும். ஸோ இது எப்படின்னா டிப்பிக்கலாக வந்து ESOPs, ஸோ எம்ப்ளாயீஸ்க்கு ஸ்டாக் ஆப்ஷனாக கொடுப்பாங்க, இல்லைன்னா இன்வெஸ்டர்ஸு, இல்லைன்னா ஃபவுண்டர்ஸ், ப்ரொமோட்டர்ஸ், இல்லைன்னா ஒரு அடிமட்ட விலைக்கு யாராவது விற்க ரெடியாக இருக்கும். இந்த மாதிரியான ஆட்கள் கிட்ட இருந்தால் இவங்க வந்து ஷேர்ஸை பர்ச்சேஸ் பண்ணி இந்த அன்லிஸ்டட் ஷேர்ஸ்லாம் விற்கிற கம்பெனிஸ் வந்து இதுதான் வந்து பண்ணுவாங்க. ஸோ இந்த ஈசாப்புக்கெலாம் வந்து மினிமம் லிமிட் இருக்கும். 6 மாதத்துக்கு நான் வந்து ஹோல்டு பண்ணணும், அதுக்கப்புறம் தான் விற்க முடியும் அப்படின்னு ரூல் இருக்கும். ஸோ இதை நீங்கள் 1400க்கு வாங்கியிருந்தாலும் உங்களுக்கு அந்த 6 மாதத்துக்கு அதை வந்து விற்க முடியாத மாதிரி ஒரு கிளாஸ் இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து பாலிசி பஜாரோட ப்ரைஸ். ஸோ லிஸ்ட் ஆனப்ப இருந்து பாருங்க 1275 லிஸ்ட் ஆன அன்னைக்கு அதுலேருந்து விழுந்தது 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 400 ரூபாய் வரைக்கும் போயிடுச்சு. இது எப்போ 2021, இது இங்கே 2023 நீங்கள் 1400க்கு வாங்கினது 400 ஆயிடுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆகி மார்க்கெட்டோட பீக் வந்து அக்டோபர் நவம்பரில் ஹிட் ஆச்சு. ஜூலை 2024 தான் 1464க்கு போகுது. ஸோ பேசிக்லி உங்களுக்கு 3-3.5 வருஷம் ஆகுது திரும்ப உங்களோட பர்ச்சேஸ் ப்ரைஸ்க்கு வர்றதுக்கு. ஸோ இந்த மாதிரிலாம் நீங்கள் தப்பான ப்ரைஸ் பாயிண்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு லாஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகம். ஸோ ஓவரால் பார்த்தீங்கன்னா கிருஷிகாந்த் சொல்கிற மாதிரி தான் இது வந்து பட்டாபாகியம் படாட்டி லேகியம். இது எல்லாமே வந்து HighRiskHighReward opportunities. நமக்கு நார்மல் ஸ்டாக்ஸ்லேயே வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு dividend stocks, blue chip stocks, large cap stocks, mid caps, mutual funds, இதுலேயே நிறைய கோல்டு, ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் போக எனக்கு பெரிய போர்ட்ஃபோலியோ இருக்குது, எனக்கு அது போக அடிஷ்னலாக நிறைய காசு இருக்குது, இது போனால் வந்து எனக்கு பெருசாக ப்ராப்ளம் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 1% ஆஃப் your portfolio இந்த மாதிரி கம்பெனிஸ் வாங்கலாம். சொன்ன மாதிரி ரிஸ்க்கு ரொம்ப ரொம்ப அதிகம். ரிவார்டு 10 டைம்ஸ் 20 டைம்ஸ்னு உங்களுக்கு ரிவார்டு ஈஸியாக கிடைக்கும். பட் மொத்த கேபிட்டலும் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பைஜூஸ் மாதிரி, ஃபார்மேசி மாதிரி உங்களோட கேபிட்டல் ஃபுல்லாக லாஸ் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. But you can also get huge returns. So இந்த ரிஸ்க் எடுக்க ரெடியாக இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அன்லிஸ்டட் ஷேர்ஸ்லாம் நீங்கள் வாங்கலாம்.
ஸோ எங்கே வாங்கலாம் அப்படிங்கிறது ஒன்று. ஸோ இவ்வளோ ரிஸ்க் இருக்கிறனால நீங்கள் என்ன பண்ணணும்னா, வாங்குறதுக்கு முன்னாடி அந்த பிஸ்னஸ் மாடல் என்ன அப்படிங்கிறத ப்ராப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ சிஎஸ்கே அப்படியா இருந்தாலும் நீங்கள் வருஷம் வருஷம் ஐபிஎல் மேட்சஸ் பார்த்தாலும் அதனோட பிஸ்னஸ் மாடல் என்ன, பிஸ்னஸ் பாயிண்ட் ஆஃப் வியூவில் சிஎஸ்கே எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்க, அதனோட பிராண்ட் வேல்யூஷன் என்ன, இன்றைக்கி கரண்ட்டாக இன்றைக்கி அந்த கம்பெனியை விற்றா என்ன வேல்யூக்கு போகும், எவ்வளோ ரெவென்யூ வருஷம் வருது, எவ்வளோ டிக்கெட்ஸ் விற்கிறாங்க, இந்த மாதிரி அந்த பிஸ்னஸை நீங்கள் ப்ராப்பராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இதுக்கு மார்க்கெட் சைஸ் என்ன, எவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குது. ரொம்ப பெரிய மார்க்கெட் சைஸ் இருக்குன்னா உங்களுக்கு வந்து சேஃப்டி வந்து ரொம்ப அதிகம். ஸோ இதுக்கு முன்னாடி நடந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸு டேட்டாலாம் ரிசர்ச் பண்ணிங்கன்னா இன்றைக்கி என்ன வேல்யூஷனோட அதிகமாக கிடைக்குதா கம்மியாக கிடைக்குதா நீங்கள் வாங்குகிற ஷேரு அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும். ஸோ அது போக இதை விற்க முடியுமா, விற்கிறதுக்கு என்னென்ன மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது, இந்த கம்பெனி ஐபிஓ வருமா. ஸோ இப்போ சிஎஸ்கே எடுத்துட்டிங்கன்னா ஐபிஓ வர்றதுக்கான பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. ஸோ இந்தியா சிமெண்ட்ஸை வந்து விற்றுட்டாங்க, சிஎஸ்கே செப்பரேட் என்டிட்டியாக ஸ்ப்ளிட் பண்ணி சிஎஸ்கே ஐபிஓ வர்றதுக்கு தான் வந்து வெயிட் பண்ணிருக்காங்க. இன்கேஸ் ட்ராஃபி வின் பண்ணலன்னா என்ன ஆகும், ப்ரைஸ் குறையுமா? இன்கேஸ் தோனி ரிட்டையர் ஆனால் ப்ரைஸ் குறையுமா? இல்லை இவர் ரிட்டையர் ஆனார் ஸ்ரீனிவாசன் வந்து இப்போது ஆக்டிவாக இருக்கார். ஸோ இன்கேஸ் ஃபுல்லாக வந்து கார்பரேட் ரிட்டையர்மெண்ட்லாம் எடுத்துட்டாருன்னா என்ன ஆகும்? ஸோ ஐபிஓ மூலமாக நீங்கள் விற்க முடியுமா, இல்லை இதே பிளாட்ஃபார்ம் மூலமாக விற்க முடியுமா? அந்த மாதிரி எக்ஸிட் ஆப்பர்ச்சுனிட்டிஸும் நீங்கள் பார்த்துக்கணும். இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி நல்ல டீசென்ட் ப்ரைஸில் கிடைக்குதா அப்படின்னா நீங்கள் வாங்கலாம். ஸோ இது எங்கே வாங்கலாம், ரிலேபிளான இடங்கள் இருக்கா, ரிலேபிளாக ஏதாவது பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்கா, ப்ராப்பராக வந்து காசு சேஃபாக இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறுபடியும் பேசுவோம்.